ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே 22வது வசனம். கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கொல்கத்தா என்னும் இடத்துக்கு அவரை கொண்டு போய். கபாலஸ்தலம் என்று அர்த்தம் கொள்ளும் கபாலஸ்தலம் என்றால் என்ன? சிலர் சொல்லுகிறார்கள் அது மண்டையோடு கிடக்கின்ற இடம் என்று. உண்மையிலே அப்படி அல்ல. மண்டையோட்டை போன்ற வடிவம் உள்ள கொல்கத்தா மலை மேலே உள்ள ஒரு சிறு குன்றுதான் கபாலஸ்தலம். அந்த கபாலஸ்தலத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு போய் சென்றது. அங்கே மூன்று காரியங்கள் நடைபெற்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ, இழந்து போன ரட்சிப்பை நான் தேடுவதற்காகவே வந்தேன் என்றபடி முதல் காரியமாக அங்கே ஒரு ரட்சிப்பு நிறைவேறுகிறது. ஆண்டவர் தான் உயிரோடு வந்தது பிறரை ரட்சிக்கவும், தான் கல்வாரி சிலுவையிலே மரிக்கப் போவது மற்றவர்களை ரட்சிக்கவுமே வந்தார் என்றபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அருகிலே அந்த பக்கம் ஒருவர் இந்த பக்கம் ஒருவராக இரண்டு கள்வர்களை அடித்தார்கள். அந்த கள்வர்களில் ஒருவன் அந்த உயிர் விடும் தருவாயிலே மனம் திரும்பினான். கர்த்தர் அவனை ரட்சித்து இன்றைக்கே கூட என்னுடன் பரதீசில் இருப்பாய் என்றார். ஆகவே முதலாவது காரியம், கர்த்தர் வந்த நோக்கத்தை தான் மரிக்கும்போது நிறைவேற்றி இன்னும் அநேக ஜனங்கள் அவரை விசுவாசிப்பதன் மூலமாக ரட்சிப்புக்கு உள்ளாவதற்காக கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார். ஒருவன் அங்கே பரதேசிக்கு போகிறான், இன்னொரு கள்ளன் நரகத்திற்கு போகிறான். முதலாவது காரியம். இரண்டாவது காரியம், சிலுவையிலே அவரை அறைந்த பிறகு பிலாத்து ஆண்டவருக்கென்று ஒரு போர்டு தயார் செய்து அந்த போர்டின் மேல் விலாசத்தை எழுதுகிறார். அதாவது நசரேயனாகிய யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. உண்மையிலே அவர் ராஜாதான். ஆனால் யூதர்கள் பிலாத்துவிடத்திலே சென்று, இவன் நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருக்கிறதே, அப்படி எழுதக்கூடாது, தாம் நசரேயனாகிய இயேசு என்று சொன்னான், தான் யூதருடைய ராஜா என்று சொன்னான் என்று அவன் சொல்லியதை தான் எழுத வேண்டுமொழிய, இங்கே நீங்களே நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னபோது, வெளிப்படுத்தின விசேஷத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு 4 பெயர்கள் கொடுக்கப்பட்டிருப்பதை 19ஆம் அதிகாரத்திலே நாம் 16வது வசனத்திலே பார்த்தால் அவருக்கு ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. ஆகவே அவர் ராஜாதி ராஜாதான் என்பதை சிலுவையிலே அறையும் போது கூட அங்கே நசரேயனாகிய இயேசு இவர் யூதர்களின் ராஜா என்று எழுதப்பட்டிருந்தது. மேலும் இங்கே ஆண்டவருக்கு 14வது வசனத்திலே அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்றும் இருப்பு கோலால் மற்றவர்களை அரசாழ்வார் என்றும் அவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் என்றும் தேவனுடைய வார்த்தை என்றும் இங்கே அவருக்கு 4 விதமான பெயர்கள் சூட்டப்பட்டிருப்பதை காண்கலாம். அதிலே முக்கியமான பெயர் 19ஆம் அதிகாரம் 16வது வசனம், ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது என்பதை காண்பிக்கின்றது. அடுத்ததாக ஒரு தீர்க்க தரிசனமும் கபாலஸ்தலத்திலே நிறைவேறியது. அது என்ன தீர்க்க தரிசனம் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையிலே அறைந்தவர்கள் 4 பேர். அவருடைய பொருள்களை அவர்கள் பங்கிட்டு கொண்டார்கள். அவர்கள் பங்கிட்டு கொள்ளும்போது அவருடைய ஆடை நெய்யப்பட்டிருந்ததினாலே அதை கிழித்து 4 பங்கு போட முடியாது என்பதனாலே அங்கே ஒருவன் அதை சீட்டு குலுக்கி போட்டு அதை எடுத்துக்கொண்டதை யோவான் புஸ்தகத்திலே 19ஆம் அதிகாரத்திலே நாம் 24வது வசனத்தை வாசிக்கும்போது, அவர்கள் இதை நாம் கிழியாமல் யாருக்கு வருமோ என்று இதை குறித்து சீட்டு போடுவோம் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் மேல் சீட்டு போட்டார்கள் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக போர்ச்சேவர்கள் இப்படி செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பது. சங்கீதக்காரன் அந்த வேத வாக்கியம் சொல்லியிருக்கிறானே, அந்த வேத வாக்கியம் நிறைவேறுகிறது. அதாவது சங்கீதக்காரன் 22ஆம் அதிகாரத்திலே 18வது வசனத்தின் மூலமாக அவன் சொன்னதை, தெளிவாக சொன்னதை இங்கு தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை பார்க்கிறோம். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள். ஆகவே இந்த கபாலஸ்தலம் என்ற இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அடிக்கப்பட்டாலும் அங்கே 3 காரியங்களை அவர் நிறைவேற்றினார். ஒன்று, அவர் எதற்காக வந்தாரோ அந்த இரட்சிப்பை தன் அருகில் உள்ள கள்ளனுக்கு கொடுத்தார். இரண்டாவது, அவர் பிலாத்துவினாலேயே, அதாவது புறச்சாதிகளினாலேயே இவர் நசரேயனாகிய இயேசு யூதர்களுடைய ராஜா என்று அவர் அங்கே மேல் விலாசம் சிலுவையிலே அடிக்கப்பட்டதற்கு இயேசுவை குறித்து எழுதினார். மூன்றாவது, தாவீது சொன்ன தீர்க்க தரிசனம் அந்த கபாலஸ்தலத்திலே நிறைவேறுகிறது. இப்படி கபாலஸ்தலம் நமக்கு சோகஸ்தலமாக இருந்தாலும் அங்கேயும் கர்த்தர் சாதனை புரிந்து மூன்று காரியங்களை நிறைவேற்றினார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கபாலஸ்தலத்தில் என்ன நடந்தது என்பதை இந்த நாளிலே கர்த்தர் நல்ல ஒரு விளக்கத்தை எங்களுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து இப்படியாகவே நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.